ஹலோ ஹலோ, அனைவருக்கும் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
அப்படியே எங்கள் கலை குடும்பத்தாருக்கு வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்க என் சாருக்கு நீங்க பேசுறீங்களே. பை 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 கலாச்சி பை
கருப்பாக வாடாக கலத்தி
பை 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 கலாச்சி பை கருப்பாணி வாயன்னா கலாச்சி பை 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 சொதப்பி பொய்பானி இருக்காத சொதப்பி வை கெட்ட வேணான்னு ஓட்டி வை நெஞ்சோட நீங்காம ஒட்டி வை முத்தாகி முத்தத்தை வாயோட வாய் வச்சு
வாய் வச்சி வாய் வச்சி வாய் வச்சி வாய் வச்சி
பை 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 கலாச்சி பை கருப்பாணி வாயன்னா கலாச்சி பை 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 சொதப்பி வை. செல்லுக்கட மாமா என் செல்ல செல்ல மாமா நீ செல்ல செல்ல காதல் வரும் நீ கிள்ளி வை.
நீ சொல்ல சொல்ல காதல் வரும் நீ கிள்ளி வை.
செல்லுக்கட மாமா என் செல்ல செல்ல மாமா நீ செல்ல செல்ல காதல் வரும் நீ கிள்ளி வை. ஆசையில்லா நானி கிம்ம இல்ல போனா சின்ன தந்து முள்ளானாலும் நீ கிள்ளி வை. கச்சு கச்சு நாட்ட முன்னே வந்து நின்னா என்ன வந்து நீ நோண்டி வை.
பச்சை பச்சையாக எச்சையெல்லாம் சொன்ன அச்சமெல்லாம் நீ போக்கி வை வை வை
வை வை வை கலத்தி வை கருப்பாக வாடாக கலத்தி வை.
பஞ்சாயத்தை கூட்டி வை, எட்டு பட்டி கேட்டு வை, நியாயம் எது தர்மம் எது நீ பார்த்து வை.
நியாயமெது தர்மமெது நீ பார்த்து வை.
பஞ்சாயத்தை கூட்டி வை, எட்டு பட்டி கேட்டு வை, நியாயம் எது தர்மம் எது நீ பார்த்து வை. நாட்ட தண்ணி தள்ளி வை, குத்த ஒண்ணு தள்ளி நாட்டமா வந்து இப்ப கொஞ்சம் நீ மாத்தி வை. திக்கி திக்கி பேச்சால கொக்கி கொக்கி போட்ட என்ன வந்து நீ தூக்கி வை.
வை வை
தள்ளி கட்டு தன்னால அள்ளி மட்டும் மேல தட்டி தட்டி நீ தாக்கி வை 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 வை
கலத்தி வை கருப்பாக வாடாக கலத்தி வை.
வை வை வை
சொதப்பி வை.
ஒரு பாணி இருக்காத சொதப்பி வை. அப்படி வந்தமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
இந்த சத்தமா தான் கேளுவையா?
ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லம்மா, நல்லா அழகா இருக்க, அழகா பாடுற, ஆடுற.
ஆ சரிங்க. ம் ம்
சுண்டு வாதம் என்ன? இல்லடா, வாதத்துல சுண்டு வாதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
ஆ ஆ முடியாது. இல்லையா, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல ஆடும்போது அது மட்டும் இப்படி ஆடிக்கிட்டு
அதுவா, அது வளர்மதிக்குள்ள ஒரு டெக்னிக் அது.
காலு மட்டும் அப்படி தொடையோட
ம் வரணும்ல, அது ஸ்டைலுங்க, உங்களுக்கு தெரியாது.
ஸ்டைலா
அதனால ஆத்தாடி என்ன உடம்பு,
உடம்பு.
ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கே பச்சை நரம்பு, ஐ போன செஞ்ச உடம்பு, அடையாள சின்ன தள்ளுப்பு, பூவால அமேலாக பொன்னந்தி அத்தேலாக, ஆத்தாடி என்ன உடம்பு, அங்கங்கே வச்ச நரம்பு, நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு, ஓ கண்ணு ஏ பொண்ணு, முத்து சரம் முத்து சரம் கொட்டி வச்ச பல்லு, ஏன் இல்ல பதில் சொல்லு. கோளாறு தங்கம் எல்லாம் என் கன்னத்தில் ஒட்டிக்கிச்ச, பாலாறு மொத்தம் வந்து என் பருவத்தில் ஒட்டிக்கிச்ச. இப்போது இப்போது பாவாடே எப்போது ஆத்தாடி என்ன உடம்பு அங்கெங்க பச்சை நரம்பு தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழுலகோ சுத்த நான் கத்த நீ குத்த. என்னங்க?
அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சும்மா கேளுங்க.
தோளுக்கு மேல தூக்கிக்கிட்டு
தோள் மேல தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்த நான் கத்த நீங்க குத்த. நான் கத்தும் போது நீங்க குத்துவீங்களா?
ஆஹா, நீ குத்தாம இருக்க போது, நீ கத்தாம இருக்கும்போது நான்
ஆ, நீங்க நான் கத்தாம இருக்கும்போது நீங்க குத்துங்க. நீங்க குத்தும் போது நான் கத்தக்கூடாது.
ஏ, உங்க பிரச்சனை என்னதான்?
ம். தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்த நான் கத்த நீ குத்த. மைனாவுக்கு தூக்கம் வந்த மாமே மாமே மெத்த பூமெத்த பெண்மெத்த தென்பாட்டி வெள்ளரிக்கா சிறியண்டி செல்லக்கனே மலை போட்ட பூவெடுத்து நான் தலை சூடி வைப்பேன் பெண்ணே. இப்போது அப்பாவோடு எப்போது இப்போது பாவாடே எப்போது மேலாடே ஆத்தாடி அங்கங்கே பச்சை நரம்பு அள்ளி போன சொந்த உடம்பு அழகான சின்ன பருப்பு. அப்படி இருக்கணும். அப்புறம் என்னங்க?
நாட்டிய சிகாமணி, நாட்டிய தாரகை வளர்மதி அவர்களுக்கு ஊரார்கள் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. Hello hello.
டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும் நாட்டிய தாரகை புதுவை மாவட்டத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரி எம் வளர்மதி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
போத்தி விடுறேன். போடுனே, தம்பி பொண்டாட்டி தானே, போட்டுனேன் போடுனே.
என்ன தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டிய
பொன்னட போத்திய ஒரு கிராமத்தார்கள் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நீ சொல்லுமா நல்லா.
அப்புறம் உங்க எல்லாரையும் பார்க்க மனசுக்குள்ள ஒரே ஒரு கலகலப்பு உண்டாயிருச்சு. அதனால ஆடி வரலான் இருக்கேன். வரவா? திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூட்டி எனக்கு சாவி இருக்கா?
இருக்குடா.
திண்டுக்கல் போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கானதுங்க. உங்க சாவி செட் ஆகுமா? முதல்ல அதை பாருங்க பாருங்க.
ஏமா உன் பூட்டு முரட்டு பூட்டுன்ட்டு, ஆனா என்னகிட்ட லெதர் பூட்டு சாவி தான் இருக்கு.
ம் ம் நிஜமாவா? திண்டுக்கல் திண்டுக்கல் பெரிய பூட்டு எனக்கு கொண்டு தந்தன்னு பார்க்க கள்ள சாவி இருக்கா? அம்மி கல்லு அடிக்கல்லு அத்தோர படிக்கல்லு ஐயா பாரு கவச்சி பாரு அசையாத கருங்கல்லு மனச பாதி கொடுத்தண்டி மல்லிகை மேல் மோக வச்சு முடிக்குள்ள மரத்தவளு. ஏ நகரு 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 நகருடா நகரு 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 நகருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு கொஞ்ச கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
பாவம் எங்க அக்கா அவ்வளோ இன்னொரு ஆட விட்டேன்.
என்ன இப்படி கிளம்பிருச்சு வண்டி?
ஏமா ஏமா
சரி இருக்கட்டும்.
ஆட்டவா தம்பிக்கிட்ட ஆடக்கூடாதுன்னு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க.
ஏமா ஏமா, இது யாரு உன் தம்பியா?
ஆ ஆமா,
என் மாப்பிள்ள தான்.
முகர கட்டைய பாரு மாப்பிள்ளையா.
அவர் என்னங்க மிருதங்கக்காரர்களே வரவா? ரெடியா இருங்க. சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா?
நான் சொல்றேன், பையன் ஒரே பையன் தான், கச்சிதம்மா சின்ன வீடம்.
என்னங்க? ஆ ஆ போதும்ல.
ஆ
சின்ன வீடா வரட்டுமா, சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன வீடா இருந்தா நீ எப்போ எப்போ வரலாம்,
பெரிய வீடா இருந்தா நீ எப்போதுமே வரலாம்.
எப்போதுமே ஒரே வீடுதான், எம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருதான். சின்ன வீடு வேணாண்டி, பெரிய வீடு வேணாண்டி, வேலை செஞ்சு பழக்கிறண்டி பாவமா. அதுக்கு கூட வேட்டு வச்சா நியாயமா, அதுக்கு கூட வேட்டு வச்சா நியாயமா.
என்ன இப்படி போச்சு?
அப்புறம் என்னங்க ஆள் ரெண்டுக்காரர்களே வரவா?
ஏ ஆல்ரவுண்டே ஓ மண்டாபடி
ரெடியா இருக்காரு. இப்படி இல்ல இருக்கணும், பொம்பளை பிள்ளை வரேன்னு சொன்னா வாடா அப்படின்னு சொல்றிய பத்தியில அங்கேதான் நிக்கிறிய நீங்க.
இங்க வருமா, இன்னும் எத்தனை வாத்தியம் வேணாலும் வச்சுக்கிட்டு அடிப்பேன்டா.
ஆ அது சரி, ஏற்கனவே எத்தனை இருக்குங்க.
அத அடிப்ப.
ம்
எங்க அக்கா வருது.
அதான் கொண்டு வர சொல்லு, அடிக்கிறேன்.
ஆஹா, வீட்டுல பரவாயில்ல கேள்விப்பட்டேன். உண்மையா?
ஏமா
பாக்குறது படுத்துக்கிறது, அத பாக்குறது படுத்துக்கிறது.
அப்புறம் இங்க வந்து
இப்ப சங்கத்துல சங்கத்துல வண்டியில பாத்தியலா?
இங்க இவ்வளவு அடி அடிச்சா அப்புறம் அங்கே அப்படித்தான்.
அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்காச்சும் சாமியை ஒழுங்கா கும்பிடணும்.
நீ வாடா, அப்ப கும்பிடுறேன்.
வரேன். மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? குயிலங்க கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தார காணலையே, சொல் வந்தார காணலையே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? எத்தா தண்ணி தோசை கல்லு? தோசை பெருசா விழுகுமோ?
போறீங்களா? சரி சரி.
ஆயிரம் மீனை பிடிக்க போனே ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐயில மீன பிடிக்க போனே ஆத்தல, ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஆயிரம் மீன் ஆயிரம் மீன் ஆயிரம் மீனை பிடிக்க போனே ஆத்துல,
இங்க ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி போட்டா நேரிலே, கல்யாணத்தை சொல்லி போட்டா நேரிலே, இல்ல பிடிச்சி கொண்டாடுவான் தேரிலே ஊரிலே. ஐர மீனு ஐர மீனு ஐர மீனு புளிக்க போடு ஆத்துல, அரை மீனு மாட்டிக்கிச்சு சேத்துல.
அடேங்கப்பா அப்பா.
தாங்க உள்ள விடுறோமா?
மேல செம்பொன் மாரி கிராமத்தை சேர்ந்த மா குமார், சுமாரி, மாவனா சேது, சாவத்திரி மாயாண்டி குடும்பத்தாரர்கள் கலைஞர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்கி பெரிய நாயகி தெய்வத்தை வணங்கி ஒக்கூர் கிராம மக்கள் கலியன் குடும்பத்தார்களை கௌரவிக்கிறோம். இப்படிக்கு மேலே செம்பொன் மாரி மாயாண்டி குடும்பத்தாரர்கள் ரூபாய் இசைக்கலைஞர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்கியுள்ளார்கள். ஐயா, அந்த குடும்பத்தாரர்களுக்கு எங்கள் இசைக்கலையின் சார்பாகவும் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி.
லலா லலா லலா.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
Super super.
Hello, யாருங்க நீங்க?
அது எல்கேஜி போயம் ரைம்ஸ்.
என் காதுல திணிச்சி வாழ வேண்டும்னு கேட்டு.
ஏய்,
நீ சக்தி உரியான்னு பாத்தீங்கன்னு சொல்லு, அதுல கேளு.
என் மயன்ட கேட்டா அப்படித்தான் பாடுவான்.
ஹலோ, யாருமே நீ?
தமிழ்நாடு தானே?
தண்டி உருவம் நின்னுகிட்டு இருக்கேன், கண்ணு முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா? பகல்ல பசுமாடுது காலம் உனக்கு கண்ணு தெரியாதா? ஏன்னா மனுஷனையா முன்ன பின்ன என்னை பாத்திருக்கியா? அத்தை மகளை மாமகளை கட்டிக்க போறவளா? ஒரு அறிமுகமே தெரியாத பொம்பளை பிள்ளை இன்னைக்கு தான் உங்க முகத்தை நான் பாக்குறேன், இன்னைக்கு தான் என் முகத்தை நீங்க பாக்குறீங்க. அப்படி இருக்கச்ச ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி அடிக்க போச்சு? இடியட் நான்சென்ஸ் கண்ட்ரி ஃபுருட்டு. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொரண இருக்கா? கீழே இருக்கா? மேல இருக்கா? தெக்க இருக்கா? வடக்க இருக்கா? சாஞ்சிருக்கா? படுத்துக்கா? பதுங்கிருக்கா? ஓரமா இருக்கா? ஒதுங்கி இருக்கா? உட்காந்துருக்கா? கேள கிறுக்கு பயப்புள்ளையே அடிச்சு ஆப்பாய் போட்டு போயிருவேன், புடிச்சு புட்டு வச்சிருவேன். இடியட் நான்சென்ஸ் கண்ட்ரி ஃபுருட்டு வந்துட்டு அதை ஆட்டி அழப்பிக்கிட்டு என்னையும் பாருங்களேன், என் இதையும் பாருங்களேன். ஓ மூஞ்சில முடிச்சா மூணு நாளைக்கு எனக்கு மூத்திரமே வராதியா?
ஏன் உன்னை கல்லடப்பா?
எப்படி அடிக்க போச்சு பொம்பளை பிள்ளைய?
இருமா, ஒரு ஆம்பளை வந்து இடிச்சானா அதுக்காண்டி
டேய் தம்பி ஒரு நிமிஷம், நீ பேசுறது இருக்கட்டா. இங்க ஒரு கடிதம் வந்திருக்கு. காதல் மன்னன் என்ற கூழு பூசாரி டான்ஸாக நடிக்கும் வளர்மதி அவர்களுக்கு ரூபாய் இருபது அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அண்ணே, உனக்கு நல்லா பார்வை பார்க்க நிறைய பேர் வருவாங்க.
பூஜாரி விரதத்தை கலைச்சிருவோம் பாத்துங்க.
ஓ, காதல் மன்னனா கூழு பூசாரி.
வளர்மதியோட காதல் மன்னனா? இருக்கட்டும் இருக்கட்டும், நன்றி.
ஏமா, ஒரு ஆம்பளை வந்து இடிச்சான்னு சொல்லி ஒரு ஆம்பளை என்னமா கேக்குற? சூடு இருக்கா, சொரணை இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, கீழே இருக்கா, ஒரு கழிச்சு இருக்கா, படுத்திருக்கா, சூம்பி இருக்கா, சூம்பாம இருக்கா, எப்படி தான் உனக்கு தேவையில்ல? அதே பேசுற ஆம்பளை மாதிரியே வந்த வந்து இடிச்சவனுக்கு பேசுற
கரும கூட அது எப்படி கிடந்தா எனக்கு என்ன? சூம்பி இருக்கா சுரும்பி இருப்பா, அது எப்படி கிடந்தா எனக்கு என்னையா?
ஓரோட பொட்டி தெரிச்சு போயிருந்தாச்சு.
ஏ குடுத்தன குடும்பம் குடுத்திட்டு போயிரும். போட்டா உன் பூணு தெரிச்சு போயிரும் பாத்துக்க. ஆளி சைஸும் பாரு.
ஏன் என்னையும் பாரு இதே பாருன்னு வந்திருக்க அம்மா.
ஆறு நீ ஆத்தாடி இங்க பாரியா, நல்ல பப்புன்னு வருவார் இன்னைக்கு. மக்களை ஆடி பாடி சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தா யார் யார் ஆம்பளைய குட்டி வந்தது நல்ல ஒட்டடைக்கு குஞ்சா நாட்டினா மாதிரி.
வித்தால வித்தா இல்ல இல்ல எதுக்கு வித்தால கள்ளி விறகு அடிக்க போனாலும் கத்தால மட்டும் கொத்தோட குத்திட்டு வந்து அதுக்கு தான் விரிச்ச.
அது அதுக்கு ஏமா நீ பாவாடையை தூக்குற?
அதனால சொன்னாங்க, சும்மா கிடந்த கோழிக்கு தான் சோத்த போடுவானே, சும்மா கிடந்த கோழிக்கு தான் சோத்த போடுவானே, இது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வருவானே.
சரங்குவதி சரங்குவதி தேரு பக்கா போனானா, சரங்குவதி சரங்குவதி தேரு பக்கா போனானா, அங்க ரெண்டு சரங்கு
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு நெல்ல போடுவானே, சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு நெல்ல போடுவானே, அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு கொத்தி தின்னுவானே.
எங்க போற மாரியாத்தான் ஏன் மேல வந்து ஏறாத்தானா?
ஆத்துல ஓடுதான் தண்ணி, பாத்ரூம்ல ஆத்துல ஓடுதான் தண்ணி. என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிய?
அவன் செவிட்டு போய இன்னொரு வாட்டி சொல்லு.
ஆத்துல ஓடுதான் தண்ணி, பாத்ரூம்ல குளிக்குதாங்க பண்ணி.
குளத்துல கிடக்கு கெண்ட டான்ஸ்கார பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய
ம் ஐயோ, நீ எப்ப பார்த்த அசந்து மசந்து தூங்க முடியல போல இருக்கே.
பூ வைக்கிற கொண்ட நீ ஏமா அது நினைக்கிற?
தூங்கையில பாத்துக்கிட்டு புட்டியானு எனக்கு வேற கூசுது.
நீ சட்டி படாம தூங்குனீங்கன்னா பார்க்க தான் செய்வாங்க. எதுக்கு
ஏ நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது இத, நீ சொல்றது எதை?
அதுக்கு தான் சொல்றேன். ஏன் இல்ல இருமா, அது வந்து தமிழ்ல சட்டி தான். கொண்டைக்கு போடுறீங்கள கொண்டவள, அது வலைன்னு யார் சொல்றா?
ஆமா. ஆ
வலைன்னா மீன் பிடிக்கிறது, அதுக்கு சட்டி தான். கொண்டைக்கு சட்டி அது.
ஏன் அப்பா என்னங்க சாப்பிடுறீங்க நீங்க? அறிவு இப்படி கிழக்கிளையா பிரியுது உங்களுக்கு.
எங்களுக்கு கிளையாத்தாவே இருக்கும், அதுதான் புரியும்.
வேணாம், சீண்டி பார்க்காத பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள் நாங்க தான்,
யாரு பொறுமையின் பொக்கிஷம்? ஆண்கள்மா.
பெண்கள் நாங்க தான்.
நீங்க தான் பொறுமை பொக்கிஷமா?
ஆமா,
எங்க பாப்பா உங்க பொறுமையா? இந்த சந்தர்ப்பத்திலையும் கட்டிட்டு இருக்க மாட்டீங்களப்பா.
இதுல பார்க்க கூடாது பொறுமைய. நாட்டின் கண்களே பெண்கள் சொல்லியிருக்காங்க.
இருமா, நீ வேணா கட்டிப்புடி,
நீ எப்ப பண்றீங்க?
நீ வேணா கற்பழிச்சு புடி, நான் வெளியில சொல்றேன்னா சொல்லவே மாட்டேன்.
அழிச்சு போடலாம். அங்க என்ன இருக்கு அழிக்க?
ஏன் நினைக்கிறேன் கேரு, உதயம் பெற்று உத்தரத்துக்காக உதயம் பெற்று எதுக்கு ஆகாது. கடுகு சேர்த்தாலும் காரமா இருக்கும். நீ ஒரு ஆளு குண்ட உள்ள வேலைக்கு கூட்டி போ பாரு, வாக்கிங் போவா காலையில அப்படின்னு நாய் மாதிரி கேட்கும்.
ம்
ஒல்லியா உள்ள ஆள்கிட்ட வேலை கொடுத்து பாரு, சும்மா குடுக்க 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 குடுக்கணுமா பாக்க.
ஒரு வாட்டி பார்த்தாலும் இழைக்கும் உங்களுக்கு.
யாருக்கு ஆளை பார்த்து இடம் விடாத.
ஆனா
தம்பி பையல பத்தியா பள்ளி மாதிரி இருக்கான்.
விச்சு விச்சு
விரிச்சு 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 விரிச்சுன்னு ஏறுவேன்.
அதான் சொன்னாங்க, பெண்கள் இருக்க வரைக்கும் நான் ஆண்களுக்கு மோட்சம், பெண்கள் இல்ல விட்டு ஆண்களுக்கு அங்க வீச்சு என்ன?
இருமா இருமா, முத பெண்களுக்கு ஆண்கள் தான் மரியாதை கொடுக்குறோம்.
முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை குடியா?
பொம்பளை பிள்ளைக்கு ஆண்கள் தான் மரியாதை கொடுக்குறோம்.
ஆ
நீங்க எங்க ஆண்களுக்கு எங்க மரியாதை கொடுக்குறியா?
அப்படியா? நாங்களும் ஆண்களுக்கு மரியாதை கொடுப்போம்.
நீங்க என்ன மரியாதை கொடுக்குறிய?
நீங்க பெண்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
இப்ப பஸ்ல ஏறுறியா? பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறியா? பஸ்ல ஏறுறதுக்கு உங்க அப்பா அம்மா வந்து நிக்கிறாங்களா?
ஆமா. இல்லையே இல்லையே.
உங்க அண்ணன் வந்து நிக்கிறாங்களா? எதுக்கு பத்து பையில நிக்கிறான்?
எதுக்கு?
உங்க பாதுகாப்புக்கு.
ஏ அப்பா,
இதே நாங்க ஏறுற பஸ் ஏறாம நீங்க ஏறுற பஸ்ல ஏறாம எதுக்கு?
ஆ எதுக்கு?
உங்க பாதுகாப்புக்கு.
எங்க பாதுகாப்பு எங்க பாதுகாப்புன்னு சோழிய முடிச்சு போட்டு போயிடுறீங்க நீங்க.
இருமா, அதே மாதிரி நாங்க இறங்குற பஸ் ஸ்டாப் வந்தாலும் இறங்காம நீங்க இறங்குற பஸ் ஸ்டாப்ல இறங்குறமே எதுக்கு?
எதுக்கு?
உங்க பாதுகாப்புக்கு. இதே நீங்க வீட்டுக்குள்ள போய் நின்று ஜன்னலுக்குள்ள இருந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடும் போது நாங்க வராம திரும்பி வர்றோமே எதுக்கு?
அது ஏன் அது ஏன்?
எங்க பாதுகாப்புக்கு.
அது சரி
வந்தாக்க மொத்தமா செலவு இல்லாம கட்டி விடவா?
சரி.
அதான் இப்ப காரு கேக்குறாங்க.
பெண்கள் தான் எல்லா வகையிலும் சிறந்தவர்கள்.
என்ன அப்படி என்ன சொல்றது?
உன்னை தாங்கி பிடிச்சிருக்காள பூமாதேவி, அவ யாரு? பெண்ணு. ஆகாசவாணி யாரு? அவளும் ஒரு பெண்ணு. அந்தரமா தொங்குறது ஆம்பளை நீங்க தான்.
அந்தரமா தொங்குதுமா? பூமாதேவிங்கிறது பெண்ணு தானே, ஆம்பளை தானே மேல நிக்கிறது.
ஆமா.
மேல இருக்கும்போது கீழே பொம்பளை தானே, கீழே பொம்பளை தானேம்மா.
ம் பெண்ணுதான். உன்னை தாங்கி பிடிச்சிருக்காள பெண்ணு தானையா?
அம்மா நான் என்ன சொல்றேன் அம்மா, பெண்ணுதாம்மா.
உன்னை பெத்தது ஒரு பெண்ணு தானையா? உன்னை கட்டிக்கு போற ஒரு பெண்ணு தானையா? உன் கூட பிறந்தவளும் ஒரு பெண்ணு தானையா? அடியட் நான்சென்ஸ் கண்ட்ரி புருட்டு.
அதான் இருமா, சபரிமலை ஐயப்பன் யாரு?
அதிகம் பேசாத. யாரு?
ஆம்பளை சாமி தானே.
ஆமா, மலையில இருக்காரு.
எங்க இருக்காரு? மலையில இருக்காரு.
ம் மேலதான் இருக்காரு.
பழனிமலை முருகன் எங்க இருக்காரு? மேலதான் இருக்காரு.
ம் கீழே இருக்கும்
பூமாதேவி நீங்க எங்க இருக்கிறியா? வர்ணபவாங்கிறது யாரு?
ஆம்பளை
ஆம்பளை. ஆம்பளை எங்க இருந்து பெய்யறாரு?
மேல இருந்து போயிறாரு.
மேல இருந்து பெய்யறாரு.
ம்
உங்களுக்கு மேல இருந்து பெய்ஞ்சாதான் மோச்சம்.
ஆ
இல்லைன்னு உங்க பூமியிலேயே ஆம்பளை போர் போடுறான் பாரு.
ஆ
பூமி அங்கே உங்கோட்டு பூமாதேவி பொழந்துடுறாங்க.
ஏ அப்பா,
அங்கேயும் எங்கோட்டு மிஷினை தான் போடுறான் ஆம்பளை. ஆஹ் தெரிஞ்சுக்கமா.
அது சரி. இவ்வளவு பேசுறீங்களங்க நீங்க.
ஆ
ஏங்க அந்த காலத்துல ஆம்பளை எப்படி இருந்தாங்க? ஏ சரி தொட்டி பேசாத, மூஞ்சி முகர கட்டி பாரு, ஆளை பாரு.
ஏமா ஏமா என்னம்மா தொடக்கூடாதா?
அசந்தம்னா சைக்கிள் கேப்பிளி சுருட்டு பாடிட்டு போயிருவ போல இருக்க நீ. பள்ளி மாதிரி விச்சு விச்சுன்னு.
ஏமா
என்ன?
அந்த பொண்ணை தொடக்கூடாது.
ஆ பிடிக்காது.
ஏமா உங்களுக்கு தொட்டா பிடிக்காது, தொட்டா பிடிக்காது. அப்ப கட்டி பிடிப்பான்.
ம் அந்த காலத்துல ஆம்பளை எப்படி இருந்தாங்க?
எப்படி இருந்தாங்க?
காலையில எழுந்து பார்த்தா பெண்கள் கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருப்பாங்க.
ஆ சரி.
காலையிலே தூங்கி எழுந்திருச்சு வயல் வரப்பு போய் நல்லா குளிச்சு விகுதி பட்டையை போட்டு எட்டு முழம் வேஷ்டி எடுப்புல கட்டி நாலு முழம் நலப்பா துண்டு தலையில கட்டி நல்லா அவங்களுக்கு அத்தை தண்டி.
ஆ அவ்வளவு பரிச்சயம் பாத்தியா நீ? இப்பவும் வச்சுக்கிறாங்க. எது மியூசியத்துலயா?
என்ன மீசங்க அப்படி கம்மக்கரையில வர்ற அழக பார்க்கணும். பெண்கள்லாம் தண்ணி தூக்க போவாங்களாம் குடத்தை எடுத்துக்கிட்டு.
சரி,
குடத்தை கீழே வச்சுப்புட்டு, அடியே இங்க பாரு, நம்ம நம்ம ஊருக்கு கம்மக்கரையில வர்ற அழக மதுரை வீரண்டி வர்றாரு அப்படின்னு பெண்கள்லாம் கையெடுத்து கும்பிடுவாங்களாம். அப்படி இருந்தாங்க ஆம்பளைங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல நீங்க என்ன இருக்கிறியா, இருக்கா இல்லையா, இல்ல ஒட்டி இருக்கிறா, இல்ல கம்பளி பூச்சா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நீ எல்லாம் பேச வந்துட்ட.
இருமா, நீ சொல்றிய அந்த காலத்துல பெண்கள் வந்து வயசானவங்களுக்கு தெரியும், முழங்கை அளவுக்கு ஜாக்கெட் போட்டாங்க, முதுகு தெரியாம அளவுக்கு ஜாக்கெட் போட்டாங்க.
ம் ஆமா.
இப்ப உள்ள புள்ள எங்க போய் கொசு வலைய வாங்குது.
ம் ஹலோ, இங்க பாருங்க, ஏதாச்சும் தெரியுதா?
இருமா, எது அவன் கண்டவுடனே தச்சு தச்சு வச்சிருக்கிறான். இதை கரெக்டு போதுல தெரியும். ஊக்கு குத்து உட ஊக்கு குத்துனதை நான் தானே, எனக்கு தான் தெரியுமே மொத்தமா எங்க எங்க இருக்குன்னு சொல்றேன்.
உடம்பு தெரியுதா?
என்ன என்ன அந்த ஜாக்கெட்டு அப்ப முழங்கை அளவுக்கு போட்டா முதுகு தெரியாம இப்போ கொசு வலையை வாங்கிக்கிட்டு அந்த கொசு வலையை என்ன சொல்றிய டைலாத்த, அண்ணே உள்ள லைனிங் கிளாத்து கொடுக்காதீங்க, உள்ள சின்ன சின்ன காத்து வரட்டும்.
ஆ சரி. ம் ம்
அப்புறம் பத்து பையில கூட கெடுக்காம என்ன பண்ணுவாங்க, பின்னால பத்து பையில வராம என்ன பண்ணுவாங்க.
ஏய்
ஏமா உன்னை லெக்கின்ஸ் இருக்க எதுக்கு?
எதுக்கு?
அப்ப உள்ளவங்க எல்லாம் பதினாறு முழம் புடவை கட்டினாங்க.
ஆ
என்ன அதே மாதிரி சுடிதார் போட்டாலும் தெரியாது, உங்கள் காலு தெரிய அந்த அந்த அளவுக்கு லக்கேஜ் குண்டி தெரிகிற மாதிரி போடுறீங்க.
ஆ ம்
ஸ்கூட்டின்னு ஒண்ணு போடுறீல்ல, ஸ்கூட்டியில போடுறீல்ல, பின்னால் அது மேல மறைச்சிக்கிட்டே உட்காரியல.
ம் ஆ
டிவிஎஸ் இப்படி ஆம்பளை போறது சீட்டு வந்து இப்படி இருக்கு சின்னமா.
நீ ஏன் பின்னாடி பாக்குற, முன்னாடி பாரியா என்ன?
இருமா இருமா, பொம்பளை போதுனா பின்னால இருக்காட்டி போற ஊருக்கு போக கூடாது பைக்ல.
ஓஹோ.
கேளுமா, லக்கேஜ போட்டுக்கிட்டு அது என்ன சால்வை துப்பட்டவாது மேல மெடி அது என்னது அதை மாட்டிக்கிறாங்க.
ஆ ம் ம் சாலு.
இங்க குருன்னு பறந்த போது இங்க உட்கார்ந்து லக்கேஜ் டைட்ல அந்த வண்டி வேற இத்தத்தண்டி சீட்டியா, ஆம்பளை போற வண்டிக்கெல்லாம் சீட்டு சின்னமா இருக்கு, அப்படி இப்படி போறேன்.
ஆக்டிவா
இது சீட்டு அகல விரிக்கிறதுக்கு இது பப்பரமா இருக்கு. அப்ப போது பாக்குறேன், அடாடாடா சூப்பர், என்னடா சூப்பருங்கிறாங்க பாக்குறேன். வண்டி சூப்பரான குண்டிய சொல்லி இருக்கிறேன்.
ஹலோ, இங்க இருங்க.
ஓடுறது ஏமா
பெண்களுக்கு இருக்கலாம், பெண்களுக்கு இருக்கலாம். பங்காளி பசங்க பூரா பேசிக்குவாங்க, ஏ பின்போசனை பாரு அழகா இருக்கு அப்படின்னு ரசிப்பாங்க. ஆனா ஆம்பளைக்கு இருக்க கூடாது. குண்டி பெருத்த குடும்பத்துக்கு ஆவானா, சீச்சி மனுஷன் அடிவே அப்படின்னு கேட்பாங்க.
குண்டி பெற்றா குடும்பத்துக்கு ஆகாதா?
ஆம்பளை குண்டி பெருக்க கூடாது, பெண்களுக்கு இருக்கலாம். அதான் பெண்களுக்கு அழகு.
குண்டி தான் அழகு.
ம்.
அடா பாடுறாப்பா, குண்டிய ஆசைப்பட்டு எவன் கல்யாணம் பண்ணியா? இருமா, கரும்பு பிடிச்ச குண்டிய
இந்த புள்ள சொல்லி தானே நான் கேள்விப்பட்டிருக்கேன், பொம்பளைக்கு குட்டி.
இனிமே இனிமே
அது மேடை போட்டு லைட்டு போட்டு.
இனிமே.